சிவாய ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அன்பார்ந்த பெருமக்களே, இன்றைக்கு நம்முடைய ஆதிசிவன் ஃபவுண்டேஷனுக்கு அன்னதான உதவியை அயலகத்திலே, அதாவது வெளிநாட்டிலே வசிக்கக்கூடிய ஜெயஸ்ரீ அம்மா அவர்கள் மூலமாக வெங்கடேசன் ஐயா அவர்களும் இணைந்து இந்த அன்னதானத்தை செய்கிறாங்க. நமக்கு இந்த அன்னதானத்தை வழங்கும் வெங்கடேசன் குடும்பத்தார் ஐயாவுடைய குடும்பத்தார் அனைவரும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று இறை அருளாலே பூரண ஆரோக்கியத்துடன் நல்ல ஒரு எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று நீடி வாழணும்னு நாம் எல்லாம் அவங்கள வாழ்த்தி பிரார்த்தனை செய்து இந்த உணவை அவர்களுக்கும் நமக்கெல்லாம் இந்த உணவை கொடுத்த சிவனுக்கும் நன்றி சொல்லி இந்த உணவை பெற்றுக்கொள்ளலாம். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
யாவர் காண வல்லரோ என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஆனதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா போனதேது புருவதேது போரிடும் குலாமரே. ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம ராம ராமவென்ற நாமமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகாள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரே அஞ்சல் அஞ்சல் என்று நாத நம்பலத்தில் ஆடுமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன் இடக்கை சங்கு சக்கரம் வலக்கை சூழமான் மழு எடுத்த பாத நீழ்முடி என் திசைக்கும் அப்புறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. உருவுமல்ல வெளியுமல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல மருவுமல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல போகுமாவிதானுமல்ல அரியதாகி நின்ற நேர்மையாவர் காண வல்லரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்தடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேண்டுமென்று வேணுவார், நம் கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார், என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஆனவஞ்செழுத்துளே அண்டமும் அகண்டமும் ஆனவஞ்செழுத்துளே ஆதியான மூவரும் ஆனவஞ்செழுத்துளே அகாரமும் மகாரமும் ஆனவஞ்செழுத்துளே அடங்கலாவலுற்றதே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.